இருக்கு நம்மளுக்கு.
என்ன பண்றது? சரி விடு. வெளியேறினா யாருன்னா பிடிச்சி கடிக்க வேண்டியதான்.
ஏ அண்ணா அண்ணா ஆளை பிடிக்கிற கட்சிக்கிற ஆளை பிடிச்சிக்க.
சரி வா. சரி சரி வா வா. ஏதோ நான் முதல்ல சொன்ன பாரு.
ஆஹா ஏய் நான் என்ன ஆளை பிடிச்சி கடிக்கிறவளா?
இல்ல ஏன் வாமா.
தொடப்ப கட்ட.
ஏதோ பாவி. சரிம்மா, ஏதோ நான் இந்த நாள் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொன்னனோ இல்லையோ, அது பழிச்சு போச்சு.
வழுக்கு எனக்கு தேசியம் வழுக்கு. ஆமா, ஏன் என்ன
இந்த நாட்டுக்கு மகாராணி ஆனாலும் ஆயிடுன்னு சொன்னேன், ஆயிட்டேன். இந்த நாட்டில் யாருமே கிடையாது, மொத்தம் உனக்கு தான்.
எல்லாம் போயிட்டா.
உங்களை தூக்கு ஆத்தாது. சரி பரவாயில்ல, நான் இவ்வளோ வேலை செஞ்சேன்ல, ஆரம்பத்துலேருந்து இட்டுன்னு வந்து விட்டல, எனக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் போடு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வளோ
4 லட்ச ரூபாய் இல்லைன்னா கூக்குள் பிள்ளைகளை அனுப்பிச்சு. ஆ
என்ன பண்ண? 4 லட்சம் ரூபாய் கொஞ்சம் பார்த்து.
ஓ என்னம்மா சொல்கிறா? இந்த ஆளா கூட சேர்த்து விட்டுது நான். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் சேர்ந்து நான், மன்னர் கொலை பண்ணுறது கூட இருந்தது நான். அதுக்கப்புறம் இப்போ அடிச்சு சேர்த்து கண்ணை கொடுத்து எல்லாத்துக்கும் இருந்தது நான். ஒரே ஒரு 4 லட்சம் தானே, ப்ளீஸு.
சாரி சாரி, 4 லட்சம்லாம் முடியாது. நன்றி கடத்தனமா பேசக்கூடாது, நம்மளுக்கு பிடிக்காது. நன்றி என்ன நான் நினச்சி பார்க்கணும்.
நினச்சா ஏறுமான்னு சொன்னல.
நான் ஈரமாட்டடா. ஏன் நேற்று கூட 4 போண்டா 2 வடை வாங்கி தரல?
போண்டா வாடகை இதெல்லாம் பண்ணின்னு இருப்பாங்க. கொலை பண்ணுற ஆளு கூட போயிடணுமோ. 4 லட்சம் போறியா?
அவ்வளோதான் கொடுக்க முடியும். வேணா என்னடா 4 லட்சம்லாம் போட முடியாது.
ஏ தேவடியா, 4 லட்சம் போறீ தேவடியா? என்ன பேசுறீங்க?
என்ன பேசுற?
உங்க மேல எது தான் என்ன பண்ண?
என்ன பண்ணுவப்பா? என்ன பண்ணுவா?
நீ ஏன் தூக்குற? நான் தூக்குறேன் நம்புரு.
நீ என்னடா வந்து எனக்கு டேய் டேய்
நீ பேசுற அவ்வளோ பெரிய கொயா நானு, நீ தூக்கி நான் வரத்துக்கு உன் மேல மோசமானவன் நானு.
ஐயோ கோயில் கீழே நம்மளுக்கு வேணாம்.
எத்தனை வைக்க போற தூக்கி இருந்தேம்மா.
டேய் என்ன உன்னால முடியும்?
என்ன பேசுற?
டே
உன்னோட ஏய் ஏய் ஏய், 4 லட்சம் போறியா இல்லையா?
முடி முடி பிடிச்சி இஷ்டம் கிடக்குறான். போறது பாதி முடி போயிட்டு
ஏய் 4 லட்சம் போறியா இல்லையா? உன் மேல என்ன சொல்ற?
நாலு தர முடியாது.
டேய் போடு, இல்லைன்னு மோசமா சொல்றது.
என்ன பண்ணுவ? போட முடியாது. ஏய் போட முடியாதுடா.
ம்
மூக்கல விரல விட்டு ஆட்டுவோம் பாக்குறியா?
யாரு நான் மூக்கில் வரல விட்டு தூக்கி வச்சு பாக்குறியா?
ஐயா டேய் என்ன பண்ணுவேன்?
ஏய்.